இப்பொழுது பட்டிமன்றத்தை தொடங்குகிறோம். இப்போ பழைய தலைமுறையே நிறைவான வாழ்க்கை வாழ்வு வாழ்ந்த வாழ்ந்த வாழ்பவர்கள் என்கிற என்ற அணிக்கு துவக்க பேச்சாளராக வந்து பேச இருக்கிற ராஜ ஜெய்சங்கர் அவர்களை உங்கள் பலத்த கரவொலியோடு பேச அழைக்கிறேன். ஏன் ராஜ ஜெய்சங்கரை கூப்பிட்றோம்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரை விட்டால் நீங்கள் போயிடுவீங்க, புரியுதா? அதனால தான் அவங்கள விட்றோம். அதனால் அவங்க முடிச்சுட்டு அவங்க பேசுவாங்க. சிறப்பு விருந்தினர்கள் எப்போதுமே கடைசியில் தான்.
ஹலோ
ராஜ ஜெய்சங்கர்.
ஹலோ.
ம்
ஆடிவாரா அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடிவாரா அங்காளம்மா, ஓசையாளே இந்நேரம்மா.
ம்
சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் இனிதே அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற பட்டி மாமன்றத்தின் நடுவர் பெருந்தகையவர்களே, எனக்கு பின்னால் பேச இருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே, நல்ல இசைக்கலைஞர்களே, நல்ல இரவிலும் நல்ல தமிழுக்காக கண் விழித்து காத்து கொண்டிருக்கின்ற என் உயிருக்கு பிரியமான என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கு என் அன்பின் வணக்கம்.
ம் ம் ஹலோ ஹலோ. ம்
நடுவுல ஒரு அற்புதமான ஊரு, ஒரு நல்ல கோயில் திருவிழா, ஒரு நல்ல pattimandram, நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க.
ம் ம் ம்
என்ன கேட்டிருக்காங்க? மனுஷன் நிம்மதியா வாழ்ந்தது அந்த காலத்துல வாழ்ந்தானா இந்த காலத்துல வாழ்ந்தானான்னு சொல்லிட்டு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், அந்த காலத்துல மனுஷன் வாழ்ந்தான், இப்ப மனுஷன் வாழ்றானா?
ம் ஆ ம் என்ன பண்றான்?
எங்கெங்க வாழ்றான்?
ஆ
காலையில மனுஷன் பொழுது விழுந்ததுல இருந்து அவன்,
எல்லாம் எல்லாம் கொரோனா வைரஸ் வைரஸ் வந்துருமோன்னு பயந்து பயந்துக்கிட்டு இருக்கான்.
ஆமாங்க, எங்க கொரோனா வைரஸ் பாத்தியெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
எப்
இந்த நாட்டுல இருந்து ஒரு சம்பாதிக்கிறது போனாங்க, ஊர்ல இருந்த வயல் சொத்து சொகை எல்லாத்தையும் வித்துட்டு அடமானம் வச்சு சம்பாதிக்க போனாங்க.
ம்
சம்பாதிக்க போனவன் சம்பாதிக்க விடாம அங்கேயும் திரிஞ்சு முடியாதானே. இது இந்த காலத்துல வர்றான், அந்த காலத்துல வந்தாங்களா?
அங்கே அந்த கொரோனா வைரஸ் வந்தவனை பாருங்க, எல்லாம் விண்வெளிக்கு போகிற மாதிரியே முள்ளா மூடி இருக்காங்க.
ஆ ஆமாங்க,
அவனும் மூடி இருக்கான், வைத்தியம் பார்க்க போறவனும் மூடி இருக்கான். எப்படி ஊசி போடுவாங்க, எப்படி மாத்திரை கொடுப்பாங்கன்னு தெரியல, அப்படி இருக்கான். பயமாவே இருக்கு.
டாக்டரும் தெரியல, நர்சமாவும் தெரியல, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க.
உன் கவலை உனக்கு நர்ஸு தேவையில்லை. ம் உன் கவலை அந்த கவலை.
ஒண்ணுமே தெரியலங்க. ஆனா அந்த காலத்துல நம் நிம்மதியா வாழ்ந்தாங்க, பண்பாடோட வாழ்ந்தான், நாகரிகமா வாழ்ந்தான். ஆனா இந்த காலத்துல ஏங்க ஒரு மனுஷன் வந்து பொய் சொல்லாம வாழணுமா இல்லைங்க?
ம்
ஆனா அந்த காலத்துல வாழ்ந்தே பொய் சொல்லாம வாழ்ந்தான்.
ம்
ஆனா என்னைக்கு செல்போன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சானோ அன்னைக்கு தானங்க பொய் சொல்லி ஆரம்பிச்சான்.
ம்
ஏன் அந்த நிசா கேளுங்க, எங்க இருக்க? இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன். எங்க அந்த புள்ள அறந்தாங்கில கிளம்புறப்ப வந்துட்டேன் வந்து ஆயிரத்தி பொய் சொல்லுதுங்க. இது அந்த காலம்.
அன்னைக்கு புதுக்கோட்டை புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு ஒருத்தன் சத்தமா சொல்றாங்க, ஆ நான் கடலூர்ல இருக்கேன்.
ஆ
பத்து பேர் சத்தம் மெதுவாகவும் சொல்ல மாட்டேங்கிறான் போய் சொல்றது.
ஆ
கடலூர்ல இருக்கேன், வர்றதுக்கு நாலு நாள் ஆகும் வைங்க. வச்சுவிட்டு பக்கத்தில் இருக்காரு சொல்றான். கடங்காரன் மூதேவி வாங்கினது இவன், அவன்கிட்ட அவனை கடங்காரங்கிறான்.
இப்படி எல்லாம் மனுஷன் இருக்கானே, இப்படி எல்லாம் மனுஷன் இருக்க வரான்னு சொல்லிட்டு அன்னைக்கு சொன்னாங்க.
ஆ
மனுஷன் எப்படி ஆவான்னு சொன்னா, போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கும் எங்கும் நிக்க கூடாது. போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கும் எங்கும் நிக்க கூடாது.
மாட்டுக்கார வேலை லாபம் மாட்டே கொஞ்சம் பாத்துக்கடா.
நடுவர்களே, இப்படி மாட்டுக்கு புத்தி சொல்ற மாதிரி மனுஷனுக்கு புத்தி சொன்னது அந்த காலம்ங்க. ஆனா இந்த காலத்துல மனுஷன் மனுஷனா வாழ்றானாங்க.
ம்
நீங்க எல்லாம் என்ன வாத்தியான்னு அறிமுகப்படுத்துறீங்க?
இப்போ இப்ப பந்தய மாட்டை தவிர வேற ஒரு மாட்டையும் காணோம்.
ஆமாங்க, என்ன வாத்தியார் அறிமுகப்படுத்துறீங்க?
ஆ
எங்க பள்ளிக்கூடம் பார்த்தா எத்தனை வாத்தியார் வேலை பார்க்குறோம்?
ம்
எங்க ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வாத்தியார் வேலை பார்க்குறோம்.
ஆ
ஒரு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பசங்க படிக்கிறாங்க.
ஆ
ஆனா தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பயலுக்கு நாற்பது வாத்தியார் என்ன மட்டும்தான் பிடிக்கும்.
ஏன்
நான் என்ன உங்களை மாதிரி எவ்வளவு பெரிய அறிவாளியா?
சொல்லிக்க சொல்லிங்க சொல்லுங்க என்னப்பா.
இல்ல நிசா மாதிரி நான் அவ்வளவு அழகாவா இருக்கேன்?
அப்ப எனக்கு சொன்னதும் பொய் தானா?
ஏங்க உங்களுக்கு அவ்வளவு அறிவுங்க. இருந்தாலும் எல்லா பசங்களும் என்ன பிடிக்கும்.
ஆ ஆ ஏன்
பள்ளிக்கூடத்தில் ஏன் என்ன பிடிக்கும்? ஏன் பிடிக்கும்? நான் தான் எங்கள் பள்ளிக்கூடத்தில் பாடமே நடத்த வத்தியா எடுத்தா என்ன பொய்யா சொல்றேன்? உன்ன மாதிரி உண்மை தானே சொல்றேன்.
சம்பளம் வருதா?
எங்க எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா சம்பளம் வருதுங்க. ஏ நீ ஏன் ஒய்த்தச்சு உனக்கு
எழுபது நீ வாங்கலையா சம்பளம் தண்டமா டிவியில்? ஆ சரி சரி, டீலிங் டீலிங் வச்சுக்கோ டீலிங்.
ஏன் வராது?
ஏ ஏன் இவ்வளோ வாங்குறீங்க?
ஏன்? எங்கள் பள்ளிக்கூடத்துலேயே விளையாட்டு வத்தியார் நான் தான்.
ஊதி ஊதுற வாத்தியார்,
ஏங்க ஊதி வச்சா இல்லைங்க, மகாராஜா சொன்னாலும் ஊதி வத்தியார் சொல்.
ஊதி வாத்தியார். ம்
நான் தாங்க பிடி வத்தியார். பசங்க கூட அன்பா இருப்பாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் லேட்டாக வரான்.
ஆ ஆ
ஒரு பையன் லேட்டாக வராங்க. ஏன் ஏன்டா லேட்டுன்னு? சார் சைக்கிள் பஞ்சரா போச்சு சார். நான் சரி பார்த்தா பின்னாடி ஒருத்தன் வராங்க.
ம்
அவன் ஏன்டா லேட்டுனா அவனும் சைக்கிள் பஞ்சருங்கிறான்.
ஆ
மூணாவது ஒருத்தன் வராங்க, அவனுக்கு பார்த்தா லேட்டு. ஏன்டா லேட்டுங்கிறேன், அவனு சொல்றான்.
இவங்கெல்லாம் ஒரே மாதிரி சொன்னாங்கன்னா இவங்கெல்லாம் விஓ விஓ எக்ஸாமுக்கு ராமேஸ்வரம் தான் போவாங்க, பார்த்துக்குங்க.
அதை விடுங்க. ஆனா அவர் தெரிஞ்சுங்க, வியூ எக்ஸாம்லங்க அந்த முருகேசன் தான் ஸ்டேட் பஸ்ஸுங்க.
ம் ம் ஆ
அந்த ஆளு ஸ்டேட் பஸ்ல அந்த ஆளுக்கே தெரியாதான்.
ஆ எப்படி தெரியும்?
அவரை பார்த்தா நிருபர்லாம் பேட்டி எனக்கு வீட்டுக்கு போறாங்க.
ம் ஆமாம், எ
இந்த ஆளு மாடு மேய்ச்சா அங்கேருந்து வர்றான். ஏ யாரோ உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா அவன் தான் ஒரு வாரான்.
எழுதுனா தானே ஸ்டேஜ் ஃபஸ்ட்டாக என்னன்னு தெரியும்.
ஆ வந்து பார்த்தா உட்காந்துருக்காங்க.
ஆ
இந்த பிராடெல்லாம் இப்போதான் நடக்குது. அந்த காலத்துல பிராடு நினைச்சாங்க.
ஆ
ஆனா இந்த காலத்தை பார்த்தீங்கன்னா பசங்க கெட்டு போறதுக்கு காரணமே இந்த செல்போனு, டிவி, பேஸ்புக், வாட்ஸ்அப் இதெல்லாம் வந்த வருதாங்க.
ம்
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா இல்லை, நாடு நாடா இல்லை, மனுஷன் மனுஷனா இல்லை, இப்படிலாம் நாசமா போய்த்தான்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாட்டுப்புற கவிஞன் சொன்னா நாடு இவ்வளவு மோசமாய் போச்சுன்ட்டு அழகா சொல்லுவான்.
ம்
என்னம்மா தேவி சக்கம்மா உலகம் தலைகீழ தொங்குது நியாயம்மா, என்னம்மா தேவி சக்கம்மா உலகம் தலைகீழ தொங்குது நியாயம்மா, சின்னஞ்சிறு செல்லாம் சிகரெட் அடிக்கிறான், ஆனா சித்தப்ப மார்க்கெட்ட தீப்பட்டி கேட்கிறான். ஆனா சின்னஞ்சிறு செல்லாம் சிகரெட் அடிக்கிறான், சித்தப்ப மார்க்கெட்ட தீப்பட்டி கேட்கிறான். பசுமாடு அம்மாவை அம்மான்னு சொல்லுது, பச்சை தமிழ் அந்த மம்மின்னு சொல்லுறான். என்னம்மா தேவி சக்கம்மா உலகம் தலைகீழ தொங்குது நியாயமா, உலகம் தலகீழ தொங்குது நியாயமா, உலகம் தலகீழ தொங்குது நியாயமா. நடுவர்களே, இந்த நாடு இவ்வளவு மோசமா போனது இந்த தலைமுறையில போனுச்சுங்க.
ம்
பழைய தலைமுறை நல்லா ஒண்ணு வேண்டாங்க. அந்த காலத்துலங்க ஒரு வீட்டுல அண்ணன் தம்பி அஞ்சு பேர் இருந்தாங்க.
ம்
ஒரு தட்டுல சாப்பிடுவான், ஒன்னாவே போவாங்க.
ஒரு அவ்வளோ அவ்வளோ பிச்சைக்கார குடும்பமா?
ஏங்க பிச்சைக்கார குடும்பம் இல்லைங்க, அவ்வளவு அன்பா இருப்பாங்க.
ஆ
ஒரே வீட்டுல இருப்பாங்க, ஒரு தட்டுல இருப்பாங்க. ஊர்ல ஒரு கராட்டம் வச்சுங்களேன், ஒரு வண்டி தான் இருக்கும்.
ம்
அஞ்சு அண்ணன் தம்பி ஒண்ணு சேர்ந்து ஒரு வண்டியில போவாங்க.
கரகாட்டத்துக்கு கரகம் ராசாமி அண்ணன் தம்பியெல்லாம் ஒன்றா போய் கரகாட்டம் பார்க்குறாங்க.
ஆமா, அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க தம்பிக்காரன் போவான். ஏங்க அந்த காலத்துல
நைட்டு ஒன்றரை மணிக்கு மேலே அந்த குத்து குத்துறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அண்ணன் தம்பி உட்காந்து.
நடுவர்கள் அந்த காலத்துல அப்படி இருந்தாங்க. ஒரு வண்டியில போவாங்க.
ம் ஆ
அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க தம்பிக்காரன் போவான், தம்பிக்கு பொண்ணு பார்க்க அண்ணன்காரன் போவான்.
ஆ
அப்படி அன்பா இருந்தாலே அந்த காலத்துல.
ஆ
ஆனா இந்த காலத்துலங்க இவங்க வீட்டுல நாலு பேர் அண்ணன் தம்பிங்க.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கண்ட சொந்தமடா.
ஆமாங்க
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, கண்ணுக்கு கண்ணாக.
நடுவர்களே, இப்படி அந்த காலத்துல ஒண்ணுக்குள் ஒண்ணு கண்ணுக்குள் கண்ணா இருந்த குடும்ப உறவுகளை இன்னைக்கு என்னைக்கு இந்த டிவி ஒண்ணு வேண்டாங்க.
ம்
இந்த டிவியில பாருங்களேங்க, ஒரு காலத்துல யாருங்க எதிரி வில்லன் யாருங்க?
ஆ வில்லன்
ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா படத்துல ஆம்பளை தானாங்க வில்லன்.
ஆ
இன்னைக்கு இந்த டிவியை பார்த்து எல்லா டிவிலையும் பொம்பளை தாங்க வில்லன்.
ம்
இவ பார்த்தா அவன் கூட சேராத, அவ பார்த்தா அவன் கூட சேராத, ஒண்ணு வாழாத போகாத வராத, ஓல கொடுமை.
ம்
இதை விட கொடுமைங்க இப்ப எங்க வீட்டுல, இப்ப எங்க ஊர்லங்க இந்த செம்பருத்தின்னு ஒரு புள்ள இருக்குங்க. அந்த புள்ளைய பார்த்தாங்க இந்த கொலைவருக்கு சோறே திங்கிறாங்க.
ஆ அவ்வளோ நல்லா இருக்குமோ?
அது பாருங்க, வீட்டுல வந்து வேலைக்காரனா போயிட்டு ஒரு முதலாளி கல்யாணம் பண்ணிடுச்சுங்க.
ஆ
நம்ம வீட்லயும் தாங்க வேலைக்காரி இருக்காளுங்க. நானும் தாங்க எங்க வீட்டுல மூத்த ஆளு.
வேலைக்காரி இருக்காளுங்களா?
ஆமாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏங்க ஒரு வாட்டி தாங்க இருக்கு,
அங்கே பார்த்து சொல்லுங்க.
ஒரு வாட்டி தானே இருக்கு.
ம்
இவ்வளவு மோசமாகி போச்சுங்க. டிவி வந்த பிறகு, செல்போன் வந்த பிறகு, பேஸ்புக் வந்த பிறகு வேண்டாங்க. இப்ப வீட்டில் ஏங்க ஒரு பொம்பளை எப்படிங்க இருக்கணும்? வீட்டில் இருக்க பார்த்தாங்க அள்ளி முடிஞ்சிட்டு இருக்கணும். எங்க வீட்டிலாம் பார்த்துருந்துச்சுங்க, எங்க வீட்டுக்கு அம்மாலாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா பெருசா தலைமுடி அள்ளி முடிஞ்சு வச்சிருப்பாங்க.
ஆ ஆ
வீட்டை எப்படி வெளியே போறான்னு வச்சுங்களேன், அப்படியே அவுத்து விட்டுருவாங்க.
ம்
கேட்டா லூஸ்காரங்கிறாங்க. என்னைக்கு இந்த பொம்பளைங்க எல்லாம் லூசு கேரன்னு விட்டுச்சோ அன்னைக்கு குடும்பம் லூஸா போச்சுங்க.
ம் அந்த காலத்துலலாம் இவ்வளோ முடி இருக்கும், விளக்கிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பூ இருக்கும்.
நான் என்ன சொல்றேன், நடிகன் ஆ ஆமாங்க, ஆ
இப்போ இவ்வளோ பூ இருக்கு, விளக்கிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு முடி இருக்கு.
ஆமாங்க. ஏங்க அந்த காலத்துல என்ன சொன்னாங்க, திரைப்படத்துல பார்த்துட்டு நீங்க அதே மாதிரி ஆடை இல்லை. நயன்தாரா வந்து டி ஷர்ட் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு போனா அவ ஒரு நாலு கோடி ரூபாய் பணத்தை வாங்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் போட்டு போயிட்டு இருக்கா.
நயன்தாரா சொல்லாதியா, லட்ச லட்சமா போனாங்க காஞ்சிபுரத்துக்கு.
ஆ
எதுக்கு? அத்திவரதரை பார்க்கறதுக்கு.
அத்தி வருதுல பாக்க
அத்திவரதரை பார்க்கறதுக்கு எங்க ஒரு ஒருத்தன் கேட்குறான், என்னடா எல்லாரும் காஞ்சிபுரத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அங்கே அத்திவரதர்னு ஒருத்தர் பார்க்க போகிறோம். எதுக்கு? அவர் நாற்பது வருஷமா தண்ணியிலே இருந்தாராம், அதனால பார்க்க போறாங்க. ஆ நான்லாம் நாற்பத்தஞ்சு வருஷமா தண்ணியில தான் இருக்கேன், என்ன எவனும் பார்க்கலங்கிறான். அந்த தண்ணி வேறடா இந்த தண்ணி வேறடான்னா அது ஒரு லட்ச லட்சமா போனாங்க. கடைசியில் நயன்தாரா போய் எல்லாத்தையும் இப்போ குறுக்கல்லேருந்து எல்லாரும் அங்கே திரும்பிட்டு செல்ஃபி எடுத்தாங்க. அத்திவரதர் விட்டாங்க, கடைசியில் நயன்தாரா பிடிச்சிக்கிட்டாங்க.
நடுவர்கள் தெரிஞ்சுக்கங்க, அத்திவரதரை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க படலைங்க. ஆனா அந்த சாமியார்லாம் நயன்தாரா பார்த்து சந்தோஷப்படுறானா இந்த நாடு எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு.
ம்
இந்த மாதிரி காலம் இந்த காலம் தானங்க.
ம்
அந்த காலத்துல நயன்தாரா இருந்ததா? அத்திவரதர் இருந்தாரா?
அந்த காலத்து நயன்தாரா இருந்துச்சு, அதான் சரோஜா தேவி.
யாரு இருந்தா? ஏங்க அத்தி நயன்தாரா இருந்துச்சுங்க. ஆனா அந்த காலத்துல அத்திவரதர் இல்ல.
ம் ஆ
இதெல்லாம் கொண்டாந்து காட்டுறது டிவி இல்லைங்க. எங்க எங்க ஊர்ல எங்க தாத்தா கூட அத்திவரதரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்
ஏயா நீ அத்திவரதரை பார்க்க போனா, ஏ அப்போ தானே நயன்தாரா பார்க்கலாம், நக்மா பார்க்கலாம், சோதிகா பார்க்கலாங்கிறாருங்க.
ம் ம் பேர் வைக்கிறாங்க பாருங்க, நக்குமா.
இப்படி எல்லாம் மாலை மாறி போச்சு.
அதுக்கு ஒரு பாட்டு வேற. ஓம் கரி பானி பூரி பம்பாய் மாறி நீதான் எந்த நக்குமா நக்குமா நக்குமா. எங்கள்ட்ட கேட்டா
எவ்வளவு மோசமான பாட்டுங்க. இந்த மாதிரி பாட்டு அந்த காலத்துல இல்லைங்க.
ம்
ஆனா சொன்னாங்க, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் கூட பண்பாடு நாகரிகம் கலாச்சாரத்தோட கூட இருந்தாங்களே.
ம்
ஆனா இன்னைக்கு பெண்கள்கிட்ட பண்பாடு இல்லை, நாகா நாகரிகம் இல்லை, கலாச்சாரம் இல்லை, ஆடை நாகரிகம் எவ்வளவு மோசமாயி போச்சுங்க.
ம் ஆ
அழகா சொன்னா அந்த காலத்துல சொன்னா ஒரு பொண்ணு எப்படா இருக்குன்னு சொல்லிட்டு அழகா சொல்லுவான். உடல் அழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது, மேல உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. அட உடல் அழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது, மேல உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. அடி உதட்டு மேல சிவப்பு சாயம் தீட்டக்கூடாது, ஏர் உழவனுக்கு ஏத்த பண்பை மாத்தக்கூடாது. அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. அடி இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ் நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. நடுவர்களே, ஒரு தேசத்தில் ஒரு பொண்ணு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற பண்பாட்டை சொல்லி கொடுத்தது அந்த காலம்ங்க.
அப்படி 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 ஆம்பளை சொன்னோன்னு அந்த பொம்பளை போல சொல்லும், உங்க சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க, உங்க சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க. இப்ப அப்படியா சொல்லுது?
எப்படி சொல்லுது?
மென்னுடா என்ன தின்னுடா, துரியோதனா துரியோதனா துயில உரிய வாடா, துச்சாதனா துச்சாதனா என் தாய உருட்ட வாடா, டேய் வாடா இங்க வாடா, நிக்காதடா வாடா அப்படின்னு சொல்ல. ம் ம்
ஏங்க இதாவது பிரச்சனை இல்லைங்க. இன்னொரு பொம்பளை புள்ள நடுவிலன்னு பாடுறாங்க.
ஆ
டேய் தை மாசம் பாடா போடான்னு சொல்லிட்டு கேவலமா பேசுற ஒரு பொம்பளை பாடுறாங்க.
ஆ
ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்லை மாமா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டேன் வேண்டான்னு சொல்லுறீங்களே, சும்மா வெறுவாயா மெல்லுறீங்களே. அடியில கட்டிக்கிட்டா வெத்தலைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது தோதான தை மாசம் மச்சானே. அட ஆகாது ஆகாது மச்சானே, இது தோதான தை மாசம் மச்சானே.
என்னங்க ஆச்சு? நம்ம பண்பாடு நாகரிக கலாச்சாரம் எல்லாம் எங்கெங்க போச்சு?
ம்
எல்லாம் செல்போனுக்குள்ளையும் டிவிக்குள்ளையும் திரைப்படத்துக்கும் போயிடுச்சுங்க. இதோட கொடுமைங்க. நேற்று காலைல பட்டிமன்றம் முடிச்சு வீட்டுக்கு போறாங்க.
ம்
எங்க தாத்தாளுக்கு பாத்தீங்கன்னா நூத்தி நாலு வயசுங்க. எங்க வீட்டுல எங்க அப்பா தான் என்ன இருக்காங்க.
நூற்றி நாலு வயசா?
எங்க தாத்தாக்கு நூத்தி நாலு வயசு.
குடியுரிமை கிடைக்காது அதுக்கு.
அதை எங்க யாபப்படுத்துறீங்க?
ம் ம்
நான் தாத்தாவுக்கு நூத்தி நாலு வயசு விடுவீங்க. எங்க அப்பா தாளுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு வயசுங்க.
ம்
எங்க அப்பா பேர் என்ன தெரியுமா?
ஆ
எங்க அப்பா பேர் வந்து இருளாயிங்க.
ஆ
அந்த கிளை பாருங்க, அன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா விடியக்கால் நாலு மணி உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆ
ஏன் அப்பா விடியக்கால் நாலு மணி டிவி பார்க்குறியே, யாரை பார்த்தா கரண்ட் பில்லு கட்டுறாங்கிறேன். கரண்ட் பில்லாம் கட்டலாம்டா, இங்க வந்து உட்காராங்குது. நான் போய் எங்க அப்பா தாத்தா விடியக்கால் நாலு மணிக்கு உட்காடுறேங்க.
அப்பதாக்கு பக்கத்தில் உட்கார நேரமா அது?
ஆமாங்க, எங்க அப்பா தாங்க இருக்கு. என்ன பார்த்தாங்க, நம்ம வீட்டுக்கு வந்து எருமை மாடு வாங்கணும்னு.
ஆ
ஏன் பார்த்தா எருமை, எங்க அப்பா தால மேய்க்கிறது பெரிய கஷ்டம்ங்க. ஏன்னா எங்க அப்பா தால பெரிய எருமை மாடு இருக்கும். நான் எங்க அப்பா தால சொன்னேன், எப்பத்தா ஒன்றை மேய்க்கிற பெருமாடாச்சே, ஏன் பார்த்தா எருமை மாடுங்கிறேன். அந்த அப்பா சொல்லுது, இல்லடா எருமை மாடை தடவுனா தலையில முடி முளைக்குமா அப்படின்னு. யாரை பார்த்தா சொல்லணுங்கிறங்க.
ஆ
டிவியில் ஒரு விளம்பரம் போடுறாங்க பத்திலாம், இந்த எருவை மாட்டின் தடவுனா தலையில முடி முளைக்குன்னு விளம்பரம் போடுறாங்க.
ஆ ம்
இந்த சண்டாளி கிழவிக்கு எருவா மாட்டினுக்கு எருமை மாட்டுக்கு வித்தியாசம் தெரியாம எருமை மாடு வாங்கணுங்கிறாங்க. இது பெரிய விஷயம் இல்லைங்க.
நம்மெல்லாம் தடவுனா முளைக்குமா? அவங்க விளம்பரம் போடுறாங்க பாருங்க. பிரேசிலில் அமேசான் காட்டிலிருந்து எடுக்கப்பட்டு பிரேசிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. அமேசான் காட்டில் இருக்க ஆதிவாசிக்கு மொத்த சொட்டு முடி கிடையாது. அங்கே இருக்கவனுக்கே முடியல, அவங்க அங்கேருந்து எடுத்து நம்ம தலையில் மிளகா அரைப்பாங்களாம். ம் அமேசானே காலி பண்ணிட்டாங்க, பற்றி எரிஞ்சிருச்சு அது.
ஆமாங்க. ஆனா இது பெரிய கொடுமை இல்லைங்க.
ம் ஆ
ஆனா எங்க தொண்ணூத்தி ஆறு வயசு கிழவனை பார்த்து எங்க கிழவன் பாடுறாருங்க.
ம்
எங்க தாத்தா கெட்டு போனதுக்கும் எங்க கிழவன் கெட்டு போனதுக்கும் இந்த புதிய தலைமுறை பாட்டு தானங்க காரணம்.
ஆ இனிமே தாத்தா கிளவி எல்லாம் கெடுறதுக்கு என்ன இருக்கு அங்கே?
எங்க அப்பா ஏங்க அந்த ஆளுக்கு வந்து நம்ம விடியற்காலை நாலு மணி டிவி பாக்குறாங்க. கரண்ட் புள்ளி யாருங்க கட்டுறது? ஒரு யூனிட்டுக்கு எவ்வளவு கஷ்டம் வருது, எவ்வளவு மோசமாயி போச்சு. எங்க பாட்டியை பார்த்து எங்க கிழவன் என்ன பாட்டு போனா தெரியுமா?
ஆ ஆ என்ன?
என்ன பாட்டு போனாரு? ஓரட்ட சட கூப்பிடுதே முத்தம்மா, உன் பின்னால நான் வாரேன் குத்தம்மா, உன் காதோரலாக்கு முத்தம்மா, என்ன சேதாரம் பண்ணுதடி மொத்தம்மா, என்ன ஓல கீத்து உன் சீரக சம்பா நாத்து, உன் பள்ள பள்ள காட்டு உன் நடைய கொஞ்சம் மாத்து, ரட்ட சட கூப்பிடுத முத்தம்மா. எங்க என்ன கொடுமைங்க இது.
ம்
தொண்ணூத்தி ஆறு வயசு கிழவியை பார்த்து எங்க தாத்தன் பாறானா, எங்க பண்பாட்டை கலாச்சாரத்தை குழி தோண்டி புதைச்சது பழைய தலைமுறையா புதிய தலைமுறையாங்க? ஒண்ணு வேண்டாங்க.
ஆ ம் ம்
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா இருக்காங்க. அன்னைக்கு ஒரு பையங்க பள்ளிக்கூடத்துக்கு வர்றான். பாத்தியானாங்க எங்க தமிழ் அம்மா வரல.
ம்
எங்க ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டாரு, ஏ ஜெய்சங்கர் நீ தான் சும்மா உட்காந்துருக்க, போய் தமிழ் நடத்துறாங்க.
ம்
போய் பார்த்தா தமிழ் அம்மா கேள்வி குத்து வந்துட்டாங்க. என்ன கேள்வி தெரியுமா? பார்வதி ஏன் பரமசிவனை மணந்தார்? அஞ்சு மார்க் கொஸ்டின்ங்க.
ஆ பார்வதி ஏன் பரமசிவனை மணந்தாரா?
உங்களுக்கு தெரியும் பார்வதி ஏன் பரமசிவனை மணந்தார்? அஞ்சு மார்க் கேள்வி எழுத சொன்னாக்க
ரெண்டு பேருக்கும் பிடிச்சிச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க. இது என்ன?
ஏங்க அப்படியெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
ஆ ஆ
அதுக்கு அந்த பயப்படு என்ன தெரியுமா? பார்வதி ஏன் பரமசிவனை மணந்தார் நான் சொல்றேன், பரமசிவன் சட்டையே போடுவதில்லை, அதனால் பார்வதிக்கு துணி துவைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டான். Point number one.
யோசிக்கிறான் பாருங்க.
ஆமாங்க. பாயிண்ட் நம்பர் ரெண்டு எழுதுறான், பரமசிவன் தலையில் காவேரி ஊற்றெடுப்பதால்
ஆ ம்
குழாயடியில் நின்று தண்ணி பிடிக்க வேண்டிய அவசியமே பார்வதிக்கு இல்லைன்ட்டான்.
ஆ ம்
மூணாவது பாயிண்ட் சொல்றான், பரமசிவன் எப்பவுமே பச்சை காய்கள் தின்பதால் அடுப்பாங்கிறது சமைக்க வேண்டிய அவசியம் பார்வதிக்கு இல்லைன்ட்டான்.
அடிக்கடி உடுக்கடிப்பாரு அந்த சத்தம்.
அது சொல்லலாங்க. அஞ்சு பாயிண்ட் அஞ்சு தான் எழுதணும்.
ம்
நாலா பாயிண்ட் எழுதுறான், எப்பவுமே பார்த்தீங்கன்னா பரமசிவன் தலையில நிலா இருக்கும் பார்த்தீங்களா, வெளிச்சமா இருக்கும், அதனால பார்வதிக்கு இபி பில் கரண்ட் பில் பிரச்சனை இல்லைன்ட்டான்.
எனக்கும் தான் நிலா இருக்கு.
உங்களுக்கும் இபி பில் கரண்ட் பில் பிரச்சனை இல்லையோ? ஆனா அஞ்சாம் எழுதுனா பாருங்க என்ன தெரியுமா, சிவபெருமானுக்கு அம்மா அப்பா இல்லை, அதனால் பார்வதிக்கு மாமியா மருமக சண்டே இல்லைன்ட்டான்.
ஆ நல்லா இருக்கு, வியூ நல்லா இருக்கு.
எவ்வளவு மோசமான இப்படிலாம் சிந்திக்கிறாங்க. இந்த மாதிரி சிந்திக்கிறதுக்கு யாருங்க காரணம்?
ஆ
இந்த செல்போன் தானங்க காரணம்.
ஆ
எப்ப பார்த்தாலும் செல்போன்ல என்னென்ன பார்க்க கூடாத அதை பூரா பார்க்கறான், டிவியில பார்க்க கூடாத பூரா பார்க்கறான், படத்தை.
ஏங்க பாக்குறவனே சொல்றீங்களே, அது அதுல எப்படி எவன் போடுறாங்கிறத பத்தி பாக்குறவனை பிடிச்சி பிடிச்சி பண்ணா.
ஏ ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க,
ஆமா, அவன் பார்த்தான் அரெஸ்ட் பண்ணி விட்டார்கள். ஆண்டா போட்டவனை விட்டு விட்டு பார்த்தவனை போய் அதை அதை அப்லோட் பண்றானே.
அதை விடுங்க. எங்க பக்தி எங்க போச்சு? இப்ப பக்தி சொல்லி பேச வந்திருக்கீங்க.
ஆ ஆ ஆ
அந்த காலத்துல பக்தி இருந்துச்சுங்க. இந்த உலகத்துல பெரிய கடவுள் யாருங்க? திருப்பதி ஏழுமலை வெங்கடேசனாங்க.
ஆ ஆ
அவர் தான் பெரிய கடவுள், அவர் தான் உலகத்துக்கே கடன் கொடுக்குறாருங்க.
ஆ ஆந்திரா கவர்மெண்ட்டுக்கே பட்ஜெட் போட அவர் தான் கொடுக்குறாரு.
ஆனா இந்த பசங்க என்ன பண்றாங்க, அவர் தாங்க கொடுக்குறாரு. ஆனா அந்த கடவுளுக்கு வேலை போட்டு யாரு?
ம்
புதிய தலைமுறை போட்டு கொடுக்குது. என்ன பாட்டு?
ஆ
திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, ஐயன் காதலுக்கு பச்சை கோடி காட்டிலேசா, மலையேறி வாரோ தலைமுடிய தாரோ, மலையேறி வாரோ தலைமுடிய தாரோ. எவ்வளவு பெரிய சாமிங்க, எவ்வளவு பெரிய முக்கியமான விசேஷங்க அது.
ம் ஆ
அந்த சாமியை கொண்டாந்து நட்டாத்துல விட்டதெல்லாம் இன்னைக்கு இருக்க தலைமுறை தான் சொன்னிச்சு. ஆனா அந்த காலத்துல பட்டுக்கோட்டை சொன்னாங்க, காலில இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சான், உழைச்சி கையில காசு வாங்கினான், ஆனா வாங்குற காசை கூட கடங்காரன் தட்டி பறிச்சுப்பாங்கிறத அழகா சொல்லுவாங்க.
ம்
கையில வாங்குன பையில போடல, காசு போன இடம் தெரியல. கையில வாங்குன பையில போடல, காசு போன இடம் தெரியல. என் காதலி பாப்பா காரணம் கேப்பா, ஏது சொல்வதுன்னு புரியல. அட ஏழைக்கு காலம் சரியில்லை. கையில வாங்குன பையில போடல, காசு போன இடம் தெரியலே.
ம்
இதெல்லாம் எப்படிப்பட்ட பாட்டுங்க. இந்த மாதிரி பாட்டை வந்து அன்னைக்கு சொல்லி வச்சான். அதை கேட்டா அன்னைக்கு இருந்த மக்கள் நல்லா நிம்மதியா வாழ்ந்தாங்களே. ஆனா இன்னைக்கு இருக்க மனுஷன் இவ்வளவு கஷ்டப்பட்டு தட்டிட்டீங்களோ ஒன்னு சொல்லி முடிச்சுக்கிறாங்க.
ம் ஆமா ஆ
ஒன்னு தெரிஞ்சுக்கங்க, அந்த காலத்தில் பண்பாடு இருந்தது, நாகரிகம் இருந்தது, கலாச்சாரம் இருந்ததுங்க. என்னைக்கு செல்போன் வந்ததோ அன்னைத்தான் அங்க குடும்பம் சீரழிஞ்சு போனது. சே பாத்தியாங்க, பொள்ளாச்சியில் அபிராமின்னு ஒரு பொண்ணுங்க, பாத்தியால எத்தனை குழந்தைங்களை கொன்னு விட்டாளுங்க.
ம்
என்னன்னு கேட்டா தெரியுமா, அவ சொல்றாங்க, ஏண்டி நீ இவனை பிள்ளையில கொன்னுன்னு கேட்டா அதுக்கு சொல்றான், நான் செல்போன்ல ஆர்டர் பண்ணுவேன், எனக்கு பிரியாணி கொண்டாந்து கொடுத்தான், பிரியாணி கொடுத்தாக்கல அவனுக்கு எனக்கு உறவு வந்தது, இந்த உறவு காதலாக மாறியது, காதலுக்கு யாரு தடையா இருந்தானா நான் பெத்த பிள்ளைகள் தடையாக இருந்தது, புருஷன் தடையா இருந்தான், பிள்ளைகளை கொன்னேன், புருஷங்களை தப்பிச்சுட்டான், ஒருவேளை புருஷன் இருந்தா அவனே கொன்னு இருப்பேன்னு சொல்லக்கூடிய காலம் இந்த காலம்ங்க. ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லைங்க.
ம்
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் சொல்லிட்டு பண்பாடோட ஒழுக்கத்தோட வாழ்ந்த காலம் அந்த காலம்.
இப் இப்பவும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு இருக்காங்களே நிறைய பேர்.
ஆனா
ம்
அந்த புல்லு வேற, இந்த புல்லு வேறங்க. நீங்க அந்த புல்லுலே இருக்கீங்க, அப்படி இல்லைங்க.
அப்படியா? சரி சரி சரி.
ஆனா பண்பாடு கலாச்சாரம் ஒழுக்கத்தோட வாழ்ந்த காலங்கள் அந்த காலம். ஆனா இந்த காலம் அப்படிப்பட்ட காலம் இல்லை. ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் மக்கள் மனநிறைவான வாழ்க்கை வாழ்ந்தது பழைய தலைமுறையே. பழைய தலைமுறை என்ன நல்ல தீர்ப்பைத்தான் தர வேண்டும். அதைத்தான் எதிர்நோக்கி இந்த மக்கள் காத்து கொண்டிருக்கிற நல்ல தீர்ப்பை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. உண்மையிலேயே இப்பெல்லாம் பாட்டுன்னு அது எது எப்படியோ போடுறாங்க. ஒருத்தன் கத்துறாங்க பாட்டுன்னு, ஒரு பத்து வார்த்தை சொல்றான், அது எதுதான் நம்ம எடுத்துக்கிற காதலியை பார்த்து அழகியே அழகியே என்னடா சொல்ற, யாரடா கூப்பிடுற இப்ப லூசு பயல, அழகியே அது என்னமோ அந்த கிராமத்துல கூப்பிடு ஏ ராகவே அப்படின்னு மாதிரி அழகியே. அப்புறம் இன்னொரு பயலு எப்படி பாடுறாங்க பாடுறாங்க என்னமோ ஏதோ. இப்போ திரும்பி இப்ப சில பேர் திரும்ப பார்த்து என்னமோ ஏதோ என்னமோ ஏதோ. சில பேர் ஊருக்கு ரெண்டு பேர் இருப்பான் அது மாதிரி. அவனுக்கெல்லாம் date of birth date of death ஒன்று. எதை வேணாலும் கேளுங்களேன், வாடா பட்டிமன்றம் நடக்குது போய் பார்ப்போம், என்னத்தை பார்த்து என்னத்தை நல்லா சிரிப்பாக இருக்கும்டா, என்னத்தை சிரிச்சு நிஷா பழனி எல்லாம் நீ என்னத்தை நிஷா என்னத்தை பழனி, வாடா சாப்பிடுவோம் என்னத்தை சாப்பிட்டு என்னத்தை, வாடா தூங்குவோம் என்னத்தை தூங்கி என்னத்தை, வாடா செத்து போவோம் என்னத்தை செத்து என்னத்தை பொழைச்சி. இவெல்லாம் date of birth date of death ரெண்டும் ஒன்று. அது மாதிரி பாட்டே போடுறாங்க என்னமோ ஏதோ. கா காதல் பண்ணா எப்படி வேணும், ஒரு ஒரு ஃபீல் வேணாம். ஒரு காதல்னா நீ இரு, காதல் பண்ணா ஒரு ஃபீல் வர வேணாம். அது அப்படி அப்படி தானே பண்ணும். எப்படி பாடுறாங்கப்பா, ஐயையோ நான் ஏதோ வைக்க போறல நெருப்பு பிடிச்சிருச்சு போல இருக்கு.
அப்படி கேட்டா எதுக்குடா அப்படின்னா ஆனந்தமே. ஆனந்தத்துக்காடா அப்படி ஐயோன்னு போடுறீங்க? என் உசுருக்குள்ள தீய வச்ச ஐயோ ஐயோ. வீட்டில் என்ன சொல்லுவாங்க நம்மள? அப்படிலாம் சொல்லக்கூடாது, சின்ன பிள்ளை ஐயோ சொல்லக்கூடாது, தலையில் அடிப்பாங்க. இவங்க பாட்டா போட்டு காதல் வந்ததுக்கு ஐயோ எதுக்குடா அப்படி கத்துறீங்கன்னே புரிய மாட்டேங்குது. ஐயோ ஐயோ சாக்கடிக்குது சோனா நீ நடந்து போனா சாவுங்கிறேன் சாக்கடிச்சா. என்ன பா எப்படி காலம் போச்சு பாருங்க, இப்படி வாழ்க்கைய போச்சு. இப்ப அந்த காலத்துல அப்படி இருந்ததா? காதல் எப்படி வரும்னு பட்டுக்கோட்டை எழுதுறாரு. பொண்ணு கேட்குது, மரக் மலர்கொடி தலையாட்ட மரக்கிளையும் கை நீட்ட கொடியில் இணையும் கிளையில் கொடி இணையும் படி ஆனது ஏனோ? எப்படி கேட்குறாங்க பாரு, பொம்பளை பிள்ளை கேட்குது. ம மலர்கொடி தலையாட்ட மரக்கிளையும் கை நீட்ட கிளையில் கொடி இணையும் படி ஆனது ஏனோ? எப்படி எப்படி இணைஞ்சுக்குது அப்படின்னு ஆம்பளை சொல்றான். அது வேற ஒன்றும் இல்லை, இயற்கையின் சுழற்சி இவை, இளமை செய்யும் கிளர்ச்சி இவை. ஏனென்று கேட்டால் நான் என்ன சொல்வேன், அவ்வளவுதான். இப்போ லவ் எல்லாம் அப்படியா இருக்கு? இப்போ பைக்கு மாடலாக இருக்கா, ஓட்டுறவன் கிரவுண்ட் ஃப்ளோரில் பின்னாடி உட்காந்து அப்போ பைக்கை பார்த்துக்கிட்டு அந்த பிள்ளைய பார்த்து லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுற பொம்பளை பிள்ளைய பார்த்து வாராய் நீ வாராய் போகும் இடம் வெகு தூரம் இல்லை நீ வாரா. அந்த பிள்ளை சொல்லும், நானே வீட்டுக்கு தெரியாம வரேன், நீ ஏன்டா ஊரை கூப்பிடுற லூசு பயல. இப்போ அப்படியா பண்றாங்க, பைக்கில் ஏறி இப்படி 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 பத்துக்குது அது. இப்ப பாட்டு எப்படி கும்புற குப்புற கும்புற குப்புற கும்புற குப்புற கும்புற குப்புற கும்புற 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 கும்பாலே கும்புற குப்புற கும்புற குப்புற வச்சு குமுறா பாடுறான். அப்படி பறக்குறாங்க. இப்போ வாழ்க்கை குமுறு குப்புறல போய்கிட்டு இருக்கு. இப்போ பூரா பாருங்க, அவனுக்கு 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 அதான் பிடிக்குது. இப்போ குமுறு குப்புறனோன்னா அவனுக்கு புரியுது. இவ்வளவு நேரம் எதுவும் புரியாது. கிளையில் கொடி இணையும் என்னையோ பேசிட்டு இருக்கான் போல இருக்க அந்த ஆளு. கிளையில் கொடி இணையும் படியாவ இருக்கான். குமுறு குப்புறனோன்னு அடிச்சான் பாருங்க அவன். காலம் அப்படி போச்சு இன்னைக்கு. அப்படி எல்லாத்தையும் மாத்தி இருக்காங்களே அப்படின்னு கவலையோட பேசியிருக்கிறாரு.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.